சார் வணக்கம் சார். சார், இப்போ இந்த இடத்துல நம்ம மியூசியத்திலேயே, நம்ம கிருஷ்ணகிரி மியூசியம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த நவகாண்டம்னு போட்டு ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி இருக்குங்க சார். அப்படி போட்டு இதுவும் நடுக்கல் மாதிரியே தான் இருக்கு. ஆனா இதுல நவகாண்டம்னு போட்டிருக்கு. நவகாண்டம்னா என்ன சார்?
அதாவது நவகண்டம்ங்கிறது தலைபலி சிற்பம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தன்னைத்தானே தலையை அறுத்து இறைவிக்கு மெயினா வந்து துர்க்கைக்கு கொடுக்குற மாதிரியான குறிப்புகள் வந்து சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்திலே இருக்கு. சிலப்பதிகாரத்திலே வந்து போர் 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 நடக்கும் பொழுது அந்த மன்னன் வந்து ஜெயிக்கணும்னு சொன்னா அந்த படை வீரர்கள் ஒருத்தன் வந்து தன்னை தானே வந்து தலையை அறுத்து துர்க்கைக்கு வந்து காணிக்கையா கொடுக்குற மாதிரியான காட்சி இருக்கு. இதை வந்து முதல் முதலா வந்து சிற்பமா பார்க்கணும்னா மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய திரௌபதி ரதம், 5 ரதத்துல ஒண்ணு திரௌபதி ரதம். அந்த ரதத்துல வந்து துர்க்கை நிற்பாங்க. அவங்க ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு அடியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தலையை அறுத்து கொடுக்குற மாதிரி, தன்னை தானே அறுத்து கொடுக்குற மாதிரியான சிற்பம் இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய சிற்பங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல சிற்பங்கள் இருக்கு.
சார், மகாபலிபுரத்தை பத்தி சொல்லிட்டீங்க. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இந்த மாதிரியான நடுக்கற்கள், நவகாண்டம் நடுக்கற்கள் எங்க இருக்கு, எவ்வளவு இருக்கு, நம்ம மாவட்டத்துல இருக்கா முதல்ல?
அதாவது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தளவுல அதிகமா கிடைக்கக்கூடியது கோயில்கள் அதிகமா இல்லைன்னா கூட இது மாதிரியான நடுகற்கள் மிக அதிகமா பல வகையான நடுகற்கள் நமக்கு கிடைக்குது. அதுவும் குறிப்பா வந்து பெண்ணேஸ்வரம் மடம் இருக்கு பாருங்க, அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மலையை சுத்தி வந்து பல நடுகற்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல மிக அதிகமா கிடைக்கிறது வந்து இந்த நவகண்ட சிற்பங்கள் தான். இந்த பகுதி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எல்லை பகுதியா இருக்கிறதுனால அடிக்கடி ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போகும்பொழுது சண்டை நடக்கும். அப்படியேப்பட்ட சண்டை நடக்கும் பொழுது அந்த மன்னன், குறிப்பிட்ட அந்த மன்னன் வந்து ஜெயிக்கிறதுக்காக அந்த படை வீரன் வந்து தன்னை தானே கழுத்தை அறுத்துட்டு கொடுக்குற காட்சி இந்த சிற்பத்திலையும் காணப்படுகிறது.
சார், இந்த நடுக்கல் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது?
இந்த பர்டிகுலர் நடுகளை பொறுத்தவரை 10 அல்லது 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த நடுகள்னு சொல்லலாம்.
சரிங்க சார், இது எதுக்காக சார், ஏன் சார் இப்படி பண்றாங்க? அவங்கள அவங்களே வந்து மாச்சிக்கிற அளவுக்கு ஒரு இது வந்து எதுக்காக சார் அப்படி? இது எப்போ வரைக்கும் தொடர்ந்துச்சு சார் இது?
இதை பாத்தீங்கன்னா இந்த பழக்கம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்க காலத்திலேயே இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து இந்த மன்னர்கள் வந்து ஆண்ட காலத்திலிருந்து, அதாவது விஜயநகருடைய காலமெல்லாம் பாத்தீங்கன்னா மிகவும் அதிகமா அதாவது நிறைய இனக்குழு சண்டைகளாகட்டும் அல்லது ஒரு சின்ன சின்ன குறுநில மன்னர்கள்லாம் நிறைய வந்துடுறாங்க. அதுல ஒருத்தர் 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 சண்டை போடுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த பகுதியினுடைய முக்கியமான ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சண்டையில வந்து தன்னுடைய மன்னன் எப்படியாவது ஜெயிக்கணுன்றதுனால இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் தீவிர ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க பாருங்க. இப்ப இறந்து போயிட்டாவோ அல்லது அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாவோ தன்னை தானே மாய்க்கிற ஒரு பழக்கம் இருக்கு பாருங்க. அதனுடைய ஒரு ஒரு பழக்கமா தான் இதை நம்ம சொல்லலாம். இந்த வீரனை பொறுத்தவரை இறக்கக்கூடிய வீரன் வந்து அந்த மன்னனுடைய ஒரு தீவிரமான ஒரு விசுவாசியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதனாலதான் வந்து தன்னைத்தானே தன்னுடைய உயிரை விட தன்னுடைய மன்னனுடைய வெற்றி முக்கியம் அப்படிங்கிறத நினைக்கிறதுனால தான் வந்து
எப்போ வரைக்கும் தொடர்ந்துச்சு சார் இந்த பழக்கம்?
இது பாத்தீங்கன்னா நம்ம நடுக்கல்ல பொறுத்தளவுல விஜயநகர்கள் நாயக்கர்கள் காலம் வரலும் நமக்கு இந்த மாதிரியான நவகண்ட சிற்பங்கள் வந்து குறிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நமக்கு கிடைக்குது.
இப்படி உயிரை மாய்ச்சிக்கிறவங்க வந்து வீரர்களா மட்டும்தான் இருப்பாங்களா, இல்ல அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட சிற்றரசுல இருக்கிற சாதாரண மக்களா இருப்பாங்களா, இல்ல அப்படி யாரா வேணா இருப்பாங்க, இல்ல குறிப்பிட்டு இவங்க தான் அந்த மாதிரி பண்ணிப்பாங்கன்னு ஏதாவது இருக்குங்களா சார்? அப்படி இறந்தப்புறம் அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அதுக்கான குறிப்பு ஏதாவது இருக்கா? அவங்க ஃபேமிலிக்கு ஏதாவது கொடுப்பாங்களா? அந்த மாதிரி ஏதாவது குறிப்பு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா நிறைய கல்வெட்டுகள்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி தன்னைத்தானே இருந்த வீரர்கள் பெரும்பாலும் சாதாரண ஆட்கள் இறக்கிறது இல்லை. இது வந்து யாராவது ஒரு படையில இருக்கிற ஒரு பட வீரனா இருக்கணும். போர் வீரன் தான் வந்து இந்த வேலையை செய்வான். இது மாதிரி தன்னைத்தானே இருந்துக்குவான். அப்படி இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்களோ அந்த அந்த மன்னனே கூட இந்த குறிப்பிட்ட இறந்து போனவனுக்காக நிலத்தையோ அல்லது ஒரு ஊரையோ கூட வந்து தானமா கொடுத்துருக்காங்க. இப்படி நவகண்டமாக தன்னைத்தானே பலியிட்டுக் கொண்டவனுக்கு நிச்சயமாக அந்த வந்து அந்த அரசானது உதவி செஞ்சு கொடுக்குது.